நேற்று ஆரம்பித்த 50 ஓவர் உமன்ஸ் வேர்ல்டு கப்பில் இந்தியா ஸ்ரீலங்கா கூட மோதுறாங்க. இந்தியாவில் நடக்கிற இந்த வேர்ல்டு கப்பில் 8 டீம் விளையாடுறாங்க. ஒவ்வொரு டீமும் மற்ற டீம் கூட ஒவ்வொரு மேட்ச் விளையாண்டு செமிஃபைனல், ஃபைனல் விளையாடுவாங்க. இதில் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஆடின இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு இந்தியா பேட்டிங் பண்ணாங்க. இந்தியாவுக்கு ஆரம்பத்திலேயே இந்தியானோட பெரிய பிளேயரான ஸ்மிருதி மந்தனா அவுட் ஆக, அதுக்கு அடுத்து ஹர்லீன் தியோலும் பிரத்திகா ராவலும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு இந்தியாவை நல்லா கொண்டு போனாங்க. ஒரு ஸ்டேஜில் ரெண்டு பேருமே அவுட் ஆக, ஹர்மன் பிரீட்டும் 21 ரன்னுக்கு அவுட் ஆக, இந்தியா வந்து 120க்கு 6 அப்படின்னு சொல்லி ரொம்ப தடுமாறுச்சு. அந்த இடத்துல இருந்து தீப்தி சர்மாவும் அமன்ஜோத் கவுரும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டு இந்தியாவை ரெக்கவர் பண்ணாங்க. கடைசியில் அமன்ஜோத் கவுர் அவுட் ஆனதுக்கப்புறம் ஸ்னேரானா 15 பாலில் 28 ரன் அடித்து இந்தியாவை ஒரு கம்படேட்டிவ் டோட்டலுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. 47 ஓவரில் வந்து இந்தியா 269 ரன் அடித்தாங்க. இதில் மேட்ச்சில் நிறையா டைம் மழை வந்து இன்டரப்ட் பண்ணதுனால இந்தியா வந்து ஸ்டார்டிங்கில் மொமெண்டமே இல்லாமல் ஆடினாங்க. ஆனால் இவங்க 3 பேரோட ரொம்ப அதிரடியான பேட்டிங் வந்து இந்தியாவை ஸ்ட்ராங்காக ஃபினிஷ் பண்ண வச்சுது. இந்தியாவோட மிடில் ஆர்டர் வந்து ரொம்ப நல்லா விளையாடுவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்தப்ப இந்தியன் மிடில் ஆர்டர் வந்து ரொம்ப சொதப்பிட்டாங்க. அதனால் வந்து இவங்களால் நல்ல ஸ்கோரே அடிக்க முடியாமல் இருந்தது. மிடில் ஆர்டரில் முக்கியமான பிளேயர்ஸான ஜெமிமா ரோட்ரிக்வஸ் சீக்கிரம் அவுட் ஆனதுனால இந்தியாவால் மிடில் ஆர்டரில் ஒரு கிரிப்பு கிடைக்கல. இவங்க 2 பேர்னால இந்தியா ரொம்ப நல்லா ஃபினிஷ் பண்ணாங்க. ஸ்ரீலங்கா தரப்பில் ரணவீரா 4 விக்கெட் எடுத்திருந்தாங்க. இப்போது இந்தியா வந்து பவுலிங் போட ஆரம்பித்தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க ஸ்ரீலங்கா நல்லா விளையாண்ட மாதிரி இருந்தது. ஆனால் ஹோமில் விளையாடுற இந்தியா, ஹோம் கண்டிஷனை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்க இந்தியா ரொம்ப நல்லா பவுலிங் போட்டதுனால ஸ்ரீலங்காவால் ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் யாராலையுமே அடிக்க முடியல. ஸ்ரீலங்கன் கேப்டன் சமாரி அத்தபத்து தவிர யாருமே வந்து 40 ரன்னு கூட கிராஸ் பண்ண முடியல. அப்படிங்கிறதுனால அவங்களால கன்சிஸ்டண்ட்டாக ரன்னை சேசிங்க்கு எடுத்துகிட்டு போகவே முடியல. இந்திய தரப்பில் எல்லாருமே ரொம்ப நல்லா பவுலிங் போட்டாங்க. தீப்தி சர்மா வந்து 3 விக்கெட்டும், ஸ்னேரானா சி சரண் 2 விக்கெட்டும் எடுத்து இந்தியாவை டிரைவிங் சீட்டில் எடுத்துகிட்டு போனாங்க. இந்தியாவுமே இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயித்தாங்க. இந்தியா ஆரம்பத்திலேயே மிடில் ஆர்டர் சொதப்புனதுனால இந்தியா இந்த டோர்னமெண்ட்டை வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஸ்ரீலங்கா மாதிரி ஒரு மிட் டீம் கிட்டேயே மிடில் ஆர்டர் ஃபயர் பண்ணலை அப்படின்னா போக போக இந்த டீம் வந்து என்ன பண்ணணும்னு தெரியலை. ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய வேர்ல்டு கப்பாக இருக்குது. ஏன்னா 2013இல் இங்கே நடந்தப்போ இந்தியாவுக்கு சப்போர்ட்டே இல்லை. ஆனால் இந்த டைம் வந்து கிரவுண்டு வந்து ஃபுல்லாகிடுச்சுனே சொல்லணும். ஏன்னா நிறையா பேர் வந்து மேட்ச்சுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்தியன் டீம் வந்து உமன்ஸ் கிரிக்கெட்லேயும் நல்லா பண்ணுது. ஆனால் என்னென்னா முக்கியமான ஸ்டேஜில் போய் நம்மளால் அந்த ஃபைனல் லைனை கிராஸ் பண்ண முடியல. இந்த டைமாவது வந்து இந்தியன் டீம் ஃபைனல் போய் ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஹோம் வேர்ல்டு கப், ஹோம் க்ரௌடோட சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குது. இவங்களை இதை ஜெயிக்கணும் அப்படின்னா மெயின் டீமான இங்கிலாந்து இல்லைன்னா ஆஸ்திரேலியா கூட இவங்க ஜெயிக்கணும். எப்போவுமே போய் நாக் அவுட்டில் இவங்க 2 டீம் கூடயுமே இந்தியா தோத்துட்ருக்கிறதுனால இந்த டைமாவது வந்து இந்தியா இதை கிராஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்கலாம். Home world cup, home players வந்து ஸ்மிருதி மந்தனா, ஹர்மன்பிரீத் கவுர்லாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் இந்தியன் உமன்ஸ் டீமால் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். பார்ப்போம் இந்த டீம் வந்து என்ன பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் முடிஞ்சிருச்சு. இன்னும் நமக்கு வந்து ஒரு 6 மேட்ச் இருக்குது. இந்த 6 மேட்ச்லேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இந்தியா வந்து வேர்ல்டு கப்பை ஜெயிக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம்.